வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரஹரோஹரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரஹரோஹரா. இன்றைய தினம் சுப்பிரமணிய திருவிருத்தம் பற்றி சிந்திக்க இருக்கோம். ஒரு சுப்பிரமணிய திருவிருத்தம் பாராயணம் அடியேன் பண்ண உதவியமைக்கு நன்றி. சுப்பிரமணிய திருவிருத்தம் பாராயணத்திற்கு முன்பாக அதை இயற்றிய திரு தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் அவர்களுடைய ஒரு சிறு இன்ட்ரோடக்ஷன். தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் அப்படிங்கிறவர் திருவள்ளூர் அருகே தொட்டிக்கலை என்கின்ற ஊரில் வசித்தவர். அங்கே உள்ள முருகப்பெருமான் சிவபெருமான் மீது மாறாத பற்று கொண்டு பல பாடல்களை இயற்றியுள்ளார். நேரம் இருந்தால் அவருடைய சரித்திரத்தை நான் புத்தகத்திலிருந்து படிக்கிறேன். பட் அவர் பல பாடல்களை இயற்றியுள்ளார். சென்னையில் உள்ள பல திருத்தலங்களை வந்து தரிசித்து பாடல்களை இயற்றியுள்ளார். மேலும் இவருக்கு மதுர கவி என்கின்ற பட்டத்தை அன்றைய திருவாவடுதுறை ஆதீனம் அவர்கள் கொடுத்துள்ளார். இவர் 18ஆம் நூற்றாண்டில் இறுதியில் வாழ்ந்த ஒரு முருகனடியார். சிறு வயதிலிருந்தே முருகன் மீது மாறாத அன்பு கொண்டு இருந்தவர். மேற்படி அவர் திருத்தணிகை தணிகாச்சலமூர்த்தியை தரிசனம் செய்வதற்காக சென்ற போது ஒரு அடியார் அங்கு பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார், திருப்புகழ் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார். அவர் கண் தெரியாமல் இருப்பதை கண்டு இவர் மனம் வருந்தி அவருக்காக இயற்றப்பட்ட பாடல் சுப்பிரமணிய திருவிருத்தம். இதை பாடி அவருக்கு கண் நோய் சரியானதாகவும் அவர் மேற்கொண்டு பாடல்கள் பாடியதாகவும் வரலாறு. இதை பாராயணம் பண்ணுவதில் பெரும் மகிழ்ச்சி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாமேவு நவரத்ன கேயூரமணி மகுடமன்னி பொலிந்த முடியும் வச்சிர நுதற்றிலக வெண்ணீருமோராறு வதன பிம்பத்தின் அழகும் பாமேவு பக்தர்க்கு மடை திறந்தன் பொழுகு பன்னிரு விழி கருணையும் பகரரிய பழமறை பழுதொழுகு சிறுநகை பவளம் சிறந்த வாயும் காமேவு கர கமல பந்தியும் சேவலும் கனகமயிலும் கிங்கிணி காலும் உன்னூலும் வடிவேலும் மேலும் எக்காலும் துலங்க வருவார் தாமோதரானந்த கோவிந்த வைகுண்ட சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே கண் கொண்ட பூச்சக்கரபாள கோளத்தையொரு கதி கொண்டெழுந்து சுற்றி ககனகூடம் தடவி யுக ஜண்ட மாருத காலொரு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன்மை என்பனென உகந்து விடவரவின் மகுடமுடு சட சடன உதறி நடு மேருவொடு பாய்ந்து கொத்தி தின் கொண்ட வல்ல சுர நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட வெடுத்து மோதி சிறை கொண்டடித்தமர சிறை கொண்டனை திலகு திரை கொண்ட மயில் வாகனா தன் கொண்ட நீபமலர் மாலையணி மார்பனே சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. துன்னு கைலாயகிரி மேருகிரி கந்தமலை தோகை மலை கையிலை மலைவா சோலை மலை மேவிய விராலி மலை மன்னிய சுவாமி மலையும் சிறந்த சென்னி மலை வேலூர் கடம்பவன மேல வயல் திருவருணையின் கோபுரம் திருவாவினன்குடி பரங்கிரி திருத்தணி சிவாச்சலம் திரு ஏரகம் இந்நில மதிக்கும் திருச்செந்தில் முதலான எண்ணப்படாத கோடி எத்தலமும் நீ கருணை வைத்து விளையாடல் விதம் எத்தனை எனச் சொல்லுவே. தன்னை நிகரவ்வாத பன்னிரு கைவேலனே சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. நதி எங்கும் மூழ்கி தலம் தோறும் சுற்றியும் நல்ல நியமங்கள் செய்தும் நான் என்ற ஆணவம் தள்ளினோம் என்று சிவஞானங்கள் பல பேசியும் கதி கொண்ட மௌனியாய் அஷ்டமா சித்தியொடு கற்பந்தனை புசித்தும் கண்ணிருக மூடி சிவானந்தம் என்று செயல் கண்டிருந்தோம் என்னவும் எதிரொருவர் பொருவர் தர்க்கித்து மற்கட்டி இப்படி அனந்த கோடி இதுவல்ல அதுவல்ல என்று போராடுவதும் என்ன வகையோ அருகிலே. சதமென்ன உன்னை நான் நம்பினேன் நண்பனே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
நாரத பிரமாதி அமரர் கிண்ணரகர் நாரதர் முதற் பன்னவர் நடுக்கம் பொருந்திய இடுக்கண் களைந்திட நடக்கும் குழந்தை வயதில் சூரபத்மாசுரன் கயமுகன் தாருகன் துன்முகன் பானுகோபன் துஷ்ட பஞ்ச கிரௌஞ்சாசுரன் சிங்கனோடு சுற்றிய அறக்கரையெல்லாம் கோர சங்காரரென தூளி படலம் கொண்டு கூராடி உனது வெற்றி கொடியேற இந்திரன் மணி முனியே முடியேறவா நாடு குடியேற வைத்த துரையே தாரணியுமேவு பரிபூரண உலாசனே சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சீலமிகு தற்பரனையுன்னித்த தேக தியானித்தெழுந்து பொங்கி சில்லென்று மெய் மறந்தானந்த மௌனம் ஜெனிக்க குவிழ்ந்து கண்ணீ ஆலி பொழிய கருணையுள்ளம் கனிந்துருக அன்புருக இன்புருகவே அங்கம் குழைந்து புளகிக்க நின்றுருகுவார் அப்படியும் என்றறிவனோ காலம் கழித்துண்டு வீணுலகலைந்து பல காலம் பிரபஞ்சமாய கடற்குட்படிந்தே கிடக்கின்ற பாசங்கடக்கும்படி கருளுவார் தாள முழுதுண்டு நிலை கண்ட கோதண்டமால் சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே கல்லாலெறிந்து முன்னெச்சிலை தந்து பின் கண்ணை பறித்து வைத்தும் கருது வகை சொல்லியும் செய்ய சிறுமைந்தனை கரிசமை தூணமைத்தும் வில்லால் அடித்துமோர் பாயலித் தன்னுடைய விரதஞ்செலுத்து வித்தும் வேலையிற்றூனொடு சுழன்று பிரானுக்கு மெய்யன்பனென நடந்தும் நல்லாரெனப் பேறு பெற்றார்கள் அது பண்டை நாள் செய்த பூசை ஈசன் உன் கிருபையாயாமெனக்கென் கிருபை மல்லாது நாடுவது வேறும் உளதோ சல்லாப உல்லாச வில்லேறு வள்ளாள சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
அற்புதமிக புகழ் திருப்புகழ் விருப்பொடு சொல் அருணகிரிதனை யுகந்தார். ஆம்புயனில் இன்பமுரு கும்பமுனி முன்பு வர அன்புருக பண்புரைத்தாய். உற்பனவரக்கனொடு சற்பன மனப்புயமுடற்ற நக்கீரனொரு நாள் உன் சலிகை தஞ்சமென நெஞ்சுருக வஞ்ச கிரௌஞ்ச நேர்கிரி பிளந்தார். எப்படியும் முப்படுவினை பயமுனப்பமதை இப்புவியிலே மறுப்பார். ஈது கலிகாலமென்றெண்ண ஒண்ணாது நான் ஏழையடியேனாகையா தற்பரதயாபர மனோரத மகிழ்ந்துதவு சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தீராதமாய சுகம் தந்து விடுத்து என் ஜனனம் செழுத்த பின்பும் சிகதல மயக்கமதிலே என் குடித்தனம் தீய மருளோரங்கணம் போராடு சஞ்சார பாசபந்தம் இதில் போகமடவாரிணக்கம் புரிவாயலைக்கு மீதுள்ளபடி முன்வினை போகம் தொடர்ந்த நெறியா ஆறாலும் முடிவுறாதானாலும் இதற்கு நல்லறிவென்ற தீபம் ஒன்றுண்டு. அவ்வழியிலே மனம் செல்லாமல் அலைகின்ற அடியேனை ஆட்கொள்ளுவார். தாரேறு பன்னிரு புயாச்சல கடவுளே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தரு காம மோகமுரு திமி திமிங்கலமிக்க தனலோபமன முதலையா தற்கோபமனல் வடவை மூடத்துவம் பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளியுருகுமிழி அஞ்சான வாரிதியில் அலைகின்ற ஜீவராசி அத்தனையும் மீனீனமே மனொரு விசுபலை அவ்வுயிரில் யானும் ஒருவன் கருதறிய பார பெருங்கடல் கடந்தே கடை தேர வேண்டும் என்றார். கைத்தவணை இல்லை இனி என் செய்குவேன் உனது காற்றவனை கைப்பற்றினே. சரியமர் செய் நெடிய படை சூர கஜ சிங்கமே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
தூய பொறியைந்தும் அடக்கிப் புலாதிகள் சுழல்கின்ற வழி மறுத்து சுழிமுனை திறந்து மூலாதார மேல துவாதசாந்தத்தை முட்டி வாயுவை உருக்கிப் பிளந்துருவு குண்டலியை வவ்விமே கொண்டெடுத்து வாசியை நடத்திய ஓசையை தாவென்று வழிகொண்ட நாத வெளியில் தோயும் பரப்பிரம பூரண விலாசமது சோதிப்பதென்ன எளிதோ. தொலையாத நிலையாத தாகையால் உன் பதம் துணையே துணை பற்றினேன். தாயக மனோகர மயூர வாகன முருக சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. கண்ணேறு வாராது பிணியொன்றும் சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது கலி என்ற பேயடாது விண்ணேறும் அணுகாது கண்மவினை தொடராது விஷமச்சுரம் வராது வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடரா விஷம் பரவு ஜந்து மடரா என் நேரு ஜனனங்கள் கிடையாது காலபயம் எள்ளளவுமே இராது. இவ்வேழை கிறங்கியொரு தெய்வமுனை அல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உளதோ. தன்னேறு கங்கை மலை மங்கையரு தங்கமே சரசகோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரஹரோஹரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரஹரோஹரா. முருகாச்சரம். நன்றி.